இது ரொம்ப கேவலமான விஷயம். பாஜகவின் தேர்தல் பத்திர விவகாரம் SBIயின் வாதத்தால் அதிர்ச்சி. விளாசி எடுக்கும் எதிர்க்கட்சிகள், அதிரும் தேர்தல் களம். அரசியல் கட்சிகளுக்கு தனிநபர்கள், நிறுவனங்கள் கொடுக்கும் நிதியை ரகசியமாக வைத்துக் கொள்ளும் வகையில் கடந்த 2018ஆம் ஆண்டு தேர்தல் பத்திரம் என்ற திட்டத்தை மத்திய பாஜக அரசு நாட்டில் அறிமுகப்படுத்தியது. அந்த திட்டத்தின்படி கொடுக்க விரும்பும் தொகையை தனிநபர்கள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மூலம் தேர்தல் பத்திரமாக பெற்று விரும்பிய அரசியல் கட்சிக்கு கொடுக்கலாம். யார் கொடுத்தார் என்ற தகவல் ரகசியமாக வைக்கப்படும். இந்த திட்டமானது தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்தும் விலக்கு அளிக்கப்பட்டது. இதனால் இந்த நடைமுறைக்கு கடும் கண்டனம் எழுந்தது. இதற்கு எதிராக திட்டத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை என வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டன. இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் இந்த திட்டம் அரசியலமைப்புக்கு முரணானது என கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி ரத்து செய்தது. அதோடு மார்ச் 6ஆம் தேதிக்குள் தேர்தல் பத்திரங்களின் அனைத்து விவரங்களையும் தேர்தல் ஆணையத்திடம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், அதனை மார்ச் 13ஆம் தேதிக்குள் இந்திய தேர்தல் ஆணையம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பை வழங்கியது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் விதித்த காலக்கெடுவுக்கு 2 நாட்களுக்கு முன்பாக தேர்தல் பத்திரங்களின் விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்க ஜூன் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் தர வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா புதிய மனுவை தாக்கல் செய்துள்ளது. தேர்தலுக்கு முன்பாக பாஜக மற்றும் மோடியின் உண்மை முகத்திரை வெளியில் அம்பலப்படக்கூடாது என்பதற்காகவே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இவ்வாறு கால அவகாசம் கேட்டிருப்பதாக எதிர்க்கட்சி தலைவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தனது எக்ஸ் தள பக்கத்தில் கருத்து பதிவிட்ட காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி, நன்கொடை வியாபாரத்தை மறைப்பதற்காக மோடி தனது முழு ஆற்றலையும் செலுத்தியிருக்கிறார். உச்சநீதிமன்றமே உத்தரவிட்ட நிலையில் தேர்தலுக்கு முன் வெளியிடக்கூடாது என்று SBI விரும்புவதற்கு என்ன காரணம்? ஒரே கிளிக்கில் பெறக்கூடிய தகவலுக்கு ஜூன் 30 வரை அவகாசம் கேட்பது பருப்புகளில் கருப்பு எதுவும் இல்லை, மொத்த பருப்பும் கருப்பாக இருக்கிறது என்பதை காட்டுகிறது. நாட்டின் ஒவ்வொரு சுதந்திர அமைப்பும் மோடி அதானியின் குடும்பமாக மாறி ஊழலை மறைக்க முயல்கின்றன. தேர்தலுக்கு முன் மோடியின் உண்மையான முகத்தை மறைக்க இதுவே கடைசி முயற்சி என கடுமையாக சாடி கருத்து பதிவிட்டார். அதனைத் தொடர்ந்து கால அவகாசம் குறித்து கருத்து வெளியிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி, நிச்சயம் இது நீதியின் கேலிக்கூத்தாக இருக்கும். மோடியும் பாஜகவும் அம்பலமாகாமல் பாதுகாக்க பொது தேர்தல் முடியும் வரை கால அவகாசம் கேட்கிறதா SBI என தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். இதுபோல் தனது எக்ஸ் தள பக்கத்தில் இதுகுறித்து கருத்து தெரிவித்த திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மஜீவா மொய்தாரா, பாஜகவின் நன்கொடையாளர் பட்டியலை தேர்தலுக்கு முன் வெளியிடாமல் இருக்க தேசியமயமாக்கப்பட்ட வங்கி வளைந்து கொடுக்கிறது. கட்டாயமாக தேர்தல் பத்திரங்கள் விவரங்களை உச்சநீதிமன்றம் வெளியிட சொன்னது விஷயமல்ல. மோடிக்கும் பாஜகவுக்கும் இருக்கும் உறவுதான் முக்கியமான விஷயம் என விமர்சித்து இருக்கிறார். இதன் தொடர்ச்சியான கேள்வி சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனிடம் கேட்டபோது அதற்கு பதிலளித்த PTR, இது ஒரு கேவலமான வாதம், 2 நிமிடங்களில் வெளியிடக்கூடிய விஷயம் இது. இவ்வளவு பெரிய பொருளாதார நாட்டில் இருப்பதிலேயே பெரிய வங்கியால் இவ்வளவு கம்மியான தகவலை 3 அல்லது 6 மாதங்களுக்குள் அளிக்க முடியவில்லை என்றால் வங்கி நிர்வாகமே ஒழுங்காக இல்லையோ என்ற அச்சம் வருகிறது. நாளைக்கே விவரங்களை கொடுக்க சொன்னால் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு கம்ப்யூட்டர் சிஸ்டம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் வங்கி தொழிலிலேயே இருக்கக்கூடாது என சாடினார். இதனிடையே SBIயின் லோகோவில் பின்பக்கத்தில் மோடி இருப்பது போன்ற கருத்து படத்தை வெளியிட்ட காங்கிரஸ் கட்சி சமூக வலைதளங்களில் SBI யாரை காப்பாற்ற நினைக்கிறது என கேள்வி எழும்பியுள்ளது. உச்சநீதிமன்றத்தில் SBI June மாதம் வரை தேர்தல் பத்திரங்களின் விவரங்களை ஒப்படைக்க காலக்கெடு கேட்டு மனு தாக்கல் செய்திருப்பது தேர்தலில் மோடி அரசின் முத்திரை கிழிந்து விடாமல் காக்கும் செயல் என எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வருவது அரசியல் வட்டாரத்திலேயே பேசுபொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.